رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين أما بعد. அன்புக்குரியவர்களே, எம்முடைய ஈமானை நாங்கள் எவ்வாறு பலப்படுத்துவது? எம்முடைய ஈமான் இன்று நாங்கள் வாழக்கூடிய இந்த உலகம் ஃபித்னாக்கள் நிறைந்தது, சோதனைகள் முசீபத்துகள் நிறைந்த ஒரு உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எவ்வாறு சஹாபாக்கள் குஃப்ரிலே வாழ்ந்து கொண்டிருந்து அந்த நரக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்து அதன் பின்னால் நபியார்களுடைய வழிகாட்டல் மூலமாக எவ்வாறு இந்த சொர்க்க வாழ்க்கைக்கு வந்தார்களோ அதே போன்று அன்றைய காலத்தை விட மிகவும் மோசமான பலவிதமான ஃபித்னாக்கள் நிறைந்த ஒரு உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த சந்தர்ப்பத்திலே எம்முடைய ஈமானை நாங்கள் எவ்வாறு பலப்படுத்துவது, எவ்வாறு நாங்கள் பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் மேலே பார்த்த சம்பவத்தை போன்ற இந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் படிக்க வேண்டும். குர்ஆனை நாங்கள் பிரட்டி பார்க்க வேண்டும். குர்ஆனிலே நபிமார்களுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எமக்கு படிப்பினைகளுக்காக வேண்டி, வெறுமனே கதைகள் சொல்வதற்காக மாத்திரமல்ல, எம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் அந்த படிப்பினைகளை படித்து அதன் மூலம் நாங்கள் எம்முடைய வாழ்க்கைக்கு முன்னுதாரணம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா பலவிதமான சம்பவங்களை பலவிதமான அத்தாட்சிகளை குர்ஆனிலே எமக்கு கற்றுத் தந்துள்ளான். அதே போன்று சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எமக்கு அழகான முறையிலே தொகுக்கப்பட்டு தரப்பட்டுள்ளன. எனவே இந்த விடயங்களை நாங்கள் படிப்பதன் மூலமாக, இவைகளை நாங்கள் ஆராய்ச்சி செய்வதன் மூலமாக எம்முடைய ஈமான் நாங்கள் பலப்படுத்த முடியும். அன்புக்குரியவர்களே, எம்முடைய ஈமான் நெருப்பிலே வீசப்படும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமான் எவ்வாறு இருந்ததோ அந்த நிலைமையில இல்லாவிட்டாலும் குகைவாசிகள் குகைக்குள்ளே அடைக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த இடத்திலிருந்து வெளியே வருகின்ற நேரத்திலே அவர்களுடைய ஈமான் எவ்வாறு இருந்ததோ அந்த நிலைமையிலாவது நாங்கள் இருக்க வேண்டும். நமக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா பலவிதமான சோதனைகளை கொண்டு சோதித்தான். இதை பற்றி அல்லாஹ் தாலா திருமறையிலே கூறிவிட்டான். அவர்களை நாங்கள் பலவிதமான சோதனைகளை கொண்டு சோதித்தோம், ஆனால் அனைத்து சோதனைகளிலும் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எனவே அதே போன்றுதான் என்ன செய்கின்றார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்திலே தூக்கி வீசப்படுகின்றார்கள். ஆனால் அவருடைய ஈமான் தளரவில்லை, உறுதியான ஈமானில் இருந்தார்கள். அல்லாஹ் தாலா என்னை காப்பாற்றுவான் என்ற உறுதியான நம்பிக்கையில் இருந்தார்கள். எனவே அல்லாஹ் தாலா அந்த சுட்டரிக்கும் நெருப்பை குளிரும் நெருப்பாக அல்லாஹ் தாலா மாற்றி கொடுத்தான். எனவேதான் அந்த அளவுக்காவது நம்முடைய ஈமான் இல்லாவிட்டாலும் அந்த குகைவாசிகளுடைய சம்பவம் நமக்கு தெரியும். என்ன செய்கின்றார்கள், மழை நேரத்திலே அந்த குகைக்கு ஒதுங்குகின்றார்கள். அந்த குகையுடைய வாயிலை ஒரு பாறாங்கல் அடைத்து விடுகின்றது. அந்த இடத்திலிருந்து அவர்களுக்கு தப்பி செல்ல முடியாது. அந்த நேரத்தில் என்ன செய்கின்றார்கள், அவர்களுக்கு வேறு வழியே கிடையாது. என்ன செய்கின்றார்கள், நாங்கள் அல்லாஹ் தாலா இடத்தில் பிரார்த்திப்போம், எம்முடைய அந்தரங்கமான அமர்க்களை வைத்து நாங்கள் செய்த யாருக்குமே தெரியாத அந்த இரகசியமான அமர்க்களை வைத்து நாங்கள் படைத்து ரப்பிடம் கேட்போம், நிச்சயமாக எமக்கு அவன் வழிகாட்டுவான் என்று அவர்கள் ஈமானோடு இருந்தார்கள். எனவே அந்த ஈமானாவது எம்மிடத்தில் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நபி அவர்களே கூறிவிட்டார்கள், அல் ஈமான் யஸீது வயன்குஸ். நிச்சயமாக மனிதனுடைய ஈமான் குறையும், அதே போன்று ஈமான் அதிகரிக்கும். ஆனால் ஈமானிலே, ஈமானிய அம்சங்களிலே எமக்கு குறை வந்து விடக்கூடாது, எம்முடைய ஈமான் பலவீனப்பட்டு விடக்கூடாது. சில நேரம் நாங்கள் என்ன செய்கின்றோம், தொழுகின்றோம், நோன்பு நோக்கின்றோம், அந்த நேரத்தில் எம்முடைய ஈமான் அதிகமாகின்றது, அல்லாஹ்வுடைய நம்பிக்கை அதிகமாக வருகின்றது. அதே போன்று ஒரு பாவமான சூழ்நிலைக்கு செல்கின்ற போது அந்த நேரத்திலே சிறிது தாழ்வு, சில சலசலப்பு ஏற்படுகின்றது. ஆனால் இவைகள் அந்த ஈமானுடைய படித்தரத்திலே தான் இருக்க வேண்டுமே தவிர எம்முடைய அடிப்படை ஈமானிலே எந்த ஒரு சந்தேகமும் எந்த ஒரு சஞ்சலப்பும் வந்து விடக்கூடாது என்ற விடயத்திலே நாங்கள் மிகவும் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். எனவே அல்லாஹ் தஆலா எம்முடைய ஈமானை பலப்படுத்தி நாங்கள் மரணிக்கின்ற போதும் முஸ்லிம்களாக முஃமின்களாக அல்லாஹ் தஆலாவை மாத்திரம் நம்பி வழிபட்டவர்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.